எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்புக்கு இடையே ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா மக்களவையில் இன்று தாக்கலாகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை டெல்லியிலிருந்து நமது செய்தியாளர் ஆண்டன் வழங்க கேட்கலாம். வணக்கம் வணக்கம் ஆண்டன், தற்போது மக்களவையில் தாக்கல் செய்யப்பட இருக்கக்கூடிய இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா குறித்து கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். அதாவது ஒரு அனைவரும் எதிர்பார்ப்பது போல ஒரு மிகுந்த எதிர்பார்ப்புக்கிடையே இந்த மசோதாவானது இன்றைய தினம் நாடாளுமன்ற மக்களவையில் தாக்கல் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது.
उन्नीस दिसंबर को आगरा भी भ्रमण करेंगे।
மக்களவையினுடைய அலுவல்கள் பட்டியலில் இது தற்பொழுது அது வெளியிடப்பட்டிருக்கின்றது.
उनका आर्मेनिया की संसद, वहां की सरकार, वहां की मित्र जनता के को भी बधाई और शुभकामनाएं प्रेषित करते हैं।
மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் மக்களவையில் இந்த இரண்டு முக்கிய மசோதாக்களை தாக்கல் செய்ய இருக்கின்றார். அதாவது அரசியலமைப்பு நூற்றி இருபத்தி ஒன்பதாவது திருத்தம் மசோதா, இதுதான். அதாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் மசோதா, அதுதான் இந்த ஒரு நாடு ஒரே தேர்தல் தொடர்பான மசோதா.
माननीय सदस्यगण,
அந்த மசோதாவையும் தாக்கல் செய்கின்றார். அது மட்டுமல்லாமல் யூனியன் பிரதேசங்கள் சட்ட திருத்த மசோதா, அந்த மசோதாவும் தாக்கல் செய்யப்படுகின்றது.
मुझे आपको सूचित करना है, भारत की यात्रा पर आए हमारे सम्मान्य अतिथि आर्मेनिया की नेशनल असेंबली के
இரண்டும் தான் ஒரு நாடு ஒரே ஒரு நாடு ஒரே தேர்தல் என்ற அந்த மசோதாக்கள் தாக்கல் செய்யப்படுகின்றது. ஸோ அதன் அடிப்படையில் இந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்ட பிறகு இது உடனடியாக நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிற்கு மேற்கொண்டு அடுத்த ஆய்வுக்காக அனுப்பப்படுகின்றதா என்பது தொடர்பாக தான் தற்பொழுது கேள்வி எழுந்திருக்கின்றது.
आर्मेनिया के संसदीय शिष्टमंडल का भारत आगमन सोमवार को जयपुर और उन्नीस दिसंबर को आगरा भी भ्रमण करेंगे। उनका आर्मेनिया की संसद, वहां की सरकार, वहां की मित्र जनता के को भी बधाई और शुभकामनाएं प्रेषित करते हैं।
என்றால் நாம் பார்த்தது போல இதற்கு பாரதிய ஜனதா கட்சி உள்ளிட்ட கட்சிகள் இந்த இது இது உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் காங்கிரஸ் உள்ளிட்ட பல கட்சிகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றன. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான அந்த மசோதாவிற்கு அவர்கள் சார்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
माननीय सदस्यगण,
இது போன்ற ஒரு சூழ்நிலையில் ஆஹ் இந்த மசோதாவானது நிறைவேற்றப்படுவதற்கு ஆஹ் பாரதிய ஜனதா கட்சியிடம் ஆதரவு இருக்க பெரும்பான்மையான ஆதரவு இருக்கின்ற பொழுதிலும் கூட ஆஹ் பல்வேறு கட்சிகள் தற்போது இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்ற காரணத்தினால் ஆஹ் இந்த இதனை எப்படி இதனை கொண்டு செல்ல போகின்றார்கள் என்பது நிச்சயமாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாகும்.
मुझे आपको सूचित करना है, भारत की यात्रा पर आए हमारे सम्मान्य अतिथि आर्मेनिया की नेशनल असेंबली के आर्मेनिया के संसदीय शिष्टमंडल का भारत आगमन सोमवार को जयपुर और उन्नीस दिसंबर को आगरा भी भ्रमण करेंगे।
ஆஹ் ஸோ அதன் அடிப்படையில் தான் இது போன்ற மசோதாக்களை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிற்கு அனுப்பி அங்கு அவர்கள் ஆய்வு மேற்கொண்டு அதன் அடிப்படையில் அதன் பிறகு இந்த மசோதாவானது தாக்கல் செய்யப்படும் என்று எதிர்பார்க்க எதிர்பார்க்கப்படுகின்றது.
उनका आर्मेनिया की संसद, वहां की सरकार, वहां की मित्र जनता के को भी बधाई और शुभकामनाएं प्रेषित करते हैं।
இருப்பினும் மத்திய அரசுடைய நிலைப்பாடு என்ன என்பது இதுவரையில் தெளிவுபடுத்தப்படவில்லை. இந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்ட பிறகு என்ன நிலைப்பாடு என்பது இதுவரையில் தெளிவுபடுத்தப்படவில்லை. ஸோ அது போன்ற ஒரு சூழ்நிலையில் தான் இந்த மசோதாவானது மக்களவையில் தாக்கல் செய்யப்ப தாக்கல் செய்யப்பட இருக்கின்றது.
माननीय सदस्यगण,
அதன் அடிப்படையில் அடுத்த கட்ட முடிவானது தாக்கல் செய்யப்பட்ட பிறகு உடனடியாக இதனை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிற்கு அனுப்புமாறு சபா மக்களவை சபாநாயகரிடம் கோரிக்கை வைக்கப்படும் வைக்கப்படுமா என்பது நாம் எதிர்பார்க்க பார்க்க வேண்டும்.
मुझे आपको सूचित करना है, भारत की यात्रा पर आए हमारे सम्मान्य अतिथि आर्मेनिया की नेशनल असेंबली के
ஸோ அப்படி கோரிக்கை வைக்கப்பட்டால் அது உடனடியாக நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிற்கு ஆய்வுக்காக அனுப்பப்படும்.
आर्मेनिया के संसदीय शिष्टमंडल का भारत आगमन सोमवार को जयपुर और उन्नीस दिसंबर को आगरा भी भ्रमण करेंगे।
அதன் அடிப்படையில் அவையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் அந்த குழுவிற்கு உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள்.
उनका आर्मेनिया की संसद, वहां की सरकार, वहां की मित्र जनता की को भी बधाई और शुभकामनाएं प्रेषित करते हैं।
தேர்வு செய்யப்பட்டு அந்த குழுவானது அவ்வப்போது கூட்டங்களை நடத்தி அதன் அடிப்படையில் இந்த மசோதா மீது அவர்கள் முடிவெடுப்பார்கள்.
ஒருவேளை ஒரு அவர்களுக்கு ஒரு கால வரம்பு நிர்ணயிக்கப்படுமா என்பதை பார்க்க வேண்டும். அந்த கால வரம்பிற்குள் அவர்கள் அதனை முடிக்கவில்லை என்றால் அவர்களுக்கு அந்த கூட்டுக்குழுவிற்கான கால வரம்பு மேலும் நீட்டிக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது.
माननीय सदस्यगण,
எனவே தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த மசோதாவானது எப்பொழுது நிறைவேற்றப்பட்டு சட்டமாக சட்டமாக்கப்படும் என்பது கண்டிப்பாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்று.
मुझे आपको सूचित करना है, भारत की यात्रा पर आए हमारे सम्मानीय अतिथि आर्मेनिया की नेशनल असेंबली के
இந்த அரசாங்கமானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரையில் நீடிக்க இருக்கின்றது. ஸோ அது போன்ற ஒரு சூழ்நிலையில் அதற்குள்ளாக இரண்டு அவைகளிலுமே இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டு சட்டமாக்கப்பட்டு சட்டமாக்கப்பட்டு விடுமா என்பது பார்க்க வேண்டும்.
आर्मेनिया के संसदीय शिष्टमंडल का भारत आगमन सोमवार को जयपुर और उन्नीस दिसंबर को आगरा भी भ्रमण करेंगी।
அதற்குத்தான் அவர்கள் மும்முரமாக பாரதிய ஜனதா கட்சியானது தீவிரம் காட்டி வருகின்றது, இந்த மசோதாவை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று.
उनका आर्मेनिया की संसद, वहां की सरकार, वहां की मित्र जनता की उनको भी बधाई और शुभकामनाएं प्रेषित करते हैं।
ஒருவேளை நிறைவேற்றப்பட்டுவிட்ட இந்த ஆட்சி காலத்தில் நிறைவேற்றப்பட்டு விட்டாலும் கூட உடனடியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலானது, அதாவது நாடு முழுவதும் அனைத்து தேர்தல்களும் ஒரேடியாக நடத்தப்படுவது என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டும் சாத்தியமில்லை என்றுதான் கூறப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் அதற்கு பிறகு அதற்கு இரண்டாயிரத்தி முப் முப்பத்தி நான்காம் ஆண்டு தேர்தல் தான் இது போன்று ஒரே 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 நாடு ஒரே தேர்தல் என்பது நடைமுறைப்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் பார்க்கப்படுகின்றது.
माननीय सदस्यगण, मुझे आपको सूचित करना है, भारत की यात्रा पर आए हमारे सम्मानीय अतिथि आर्मेनिया की नेशनल असेंबली के
எனவே இதற்கு நீண்ட நெடிய ஒரு நடைமுறையானது இருக்கின்றது. அதன் காரணமாகத்தான் இந்த இந்த மசோதாவானது ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய எதிர்பார்ப்பினை ஏற்படுத்தி இருக்கின்றது.
आर्मेनिया के संसदीय शिष्टमंडल का भारत आगमन सोमवार को जयपुर और उन्नीस दिसंबर को आगरा भी भ्रमण करेंगी।
ஒருவேளை இது சட்டமாக்கப்பட்டு விட்டாலும் கூட தற்பொழுது காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் இதற்கு மிக கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றார்கள். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு தேர்தலில் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் எதிர்கட்சிகள் வெற்றி பெற்று அவர்கள் ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் இதுபோன்று கொண்டு வரப்பட்டிருக்கின்ற இந்த சட்டமானது அவர்கள் நீர்த்து போக செய்வார்களா என்பதும் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக தற்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றது.
उनका आर्मेनिया की संसद, वहां की सरकार, वहां की मित्र जनता की उनको भी बधाई और शुभकामनाएं प्रेषित करते हैं।
எனவே இது எப்படி செயல்படுத்தப்பட போகின்றது என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. தற்போது பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியானது தற்பொழுது ஆட்சியில் இருக்கின்றது.
माननीय सदस्यगण, मुझे आपको सूचित करना है, भारत की यात्रा पर आए हमारे सम्मानीय अतिथि आर्मेनिया की नेशनल असेंबली के
ஸோ அந்த அந்த கூட்டணியுடைய ஆட்சியை தொடர்ந்து நீடிக்கும் பட்சத்தில் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு தேர்தலிலும் அந்த கூட்டணியே ஆட்சி நீடிக்கும் பட்சத்தில் இந்த சட்டமானது உடனடியாக நிறைவேற்றப்பட்டு அமல்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது.
आर्मेनिया के संसदीय शिष्टमंडल का भारत आगमन सोमवार को जयपुर और उन्नीस दिसंबर को आगरा भी भ्रमण करेंगे।
அதே நேரத்தில் ஒருவேளை ஆட்சி ஆட்சி மாறும் பட்சத்தில் இந்த சட்டமானது எந்த அளவிற்கு அது அமல்படுத்தப்படும் என்பது மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்று. ஸோ இது போன்ற ஒரு சூழ்நிலையில்தான் ஒரு மிகுந்த எதிர்பார்ப்புக்கிடையே தற்பொழுது இந்த மசோதாவானது நாடாளுமன்ற மக்களவையில் இன்னும் சற்று நேரத்தில் தாக்கல் செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
उनका आर्मेनिया की संसद, वहां की सरकार, वहां की मित्र जनता की उनको भी बधाई और शुभकामनाएं प्रेषित करते हैं और शुभकामनाएं प्रेषित करते हैं।
தற்பொழுது நாடாளுமன்றத்தின் அவைகள் தொடங்கி நடைபெற்று வருகின்றன. இந்த கூட்டத்தொடர் முழுவதுமே கிட்டத்தட்ட அதானி உள்ளிட்ட விவகாரங்கள் காரணமாக தொடர்ந்து எதிர்க்கட்சிகளுடைய கூச்சல் குழப்பம் காரணமாக முடங்கிக் கொண்டிருக்கின்றது.
सदस्य अध्यक्ष महोदय, मैंने तो सीधा सीधा सवाल सरकार से, लेकिन सरकार ने ये नहीं बताया।
இது போன்ற ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது இன்றைய தினம் இந்த மக்களவை நாடாளுமன்ற மக்களவையில் இந்த மசோதாவானது தற்பொழுது தாக்கல் செய்யப்பட இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் எதிர்க்கட்சிகள் இதற்கு எப்படி எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிக்கப் போகின்றார்கள், மத்திய அரசு இந்த மசோதாவை தாக்கல் செய்தவுடன் அடுத்தகட்டமாக என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப் போகின்றார்கள் என்பது இன்னும் சற்று நேரத்தில் தெரிய வரும்.
माननीय अध्यक्ष महोदय, किसानों की आय के बारे में एन एस एस की एक रिपोर्ट वही हम लोग प्रमाणिक मानते हैं,
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ஆண்டன்.
उसके अनुसार।